இன்றைய தலைப்புச் செய்திகள். Today headlines TM News.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் 34 கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் இயலும் இலங்கை உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. குமார வெல்கம மற்றும் HM Fowzie ஆகியோரும் ரணிலுக்கு ஆதரவு. தாய்வானில் 6.3 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளித்துள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாத் பதியுதீன் இது தொடர்பான உடன்படிக்கையில் நேற்று வியாழக்கிழமை கைச்சாத்திட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் லந்தர் சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் 3 அமைச்சு பதவிகளை கொண்டு வந்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி சுற்றுலா மற்றும் காணி, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார, தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆகிய அமைச்சு பதவிகள் ஜனாதிபதியின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர்களான மனுச நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் முன்னர் இந்த அமைச்சு பதவிகளை வகித்து வந்த நிலையில் அவர்களின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகள் பறிக்கப்பட்டமையினால் அமைச்சு பதவிகளில் வெற்றிடங்கள் ஏற்பட்டன. இதன்படி இந்த அமைச்சு பதவிகளை தனது பொறுப்பின் கீழ் கொண்டு வந்து ஜனாதிபதி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். எந்த ஒரு வேட்பாளரும் ரணிலுக்கு சவால் இல்லை, முன்னாள் MP Ashu Marasinghe கருத்து. பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழரசு கட்சி விரைவில் உரிய முடிவு எடுக்க வேண்டும், விக்னேஸ்வரன் MP கோரிக்கை. தமிழ் மக்களின் ஒற்றுமையை காட்டவே போட்டியிடுகின்றேன், அரியநேந்திரன் சுய விளக்கம். இந்தியாவின் 78வது சுதந்திர தினம் கொழும்பில் நேற்று கொண்டாடப்பட்டது. வடக்கு மண்ணில் இறந்த இந்திய படையினருக்கு பலாலியில் அஞ்சலி. நாட்டை பாதுகாக்க ஆணை தாருங்கள், வேட்பு மனு தாக்கலின் பின்னர் மக்களிடம் ரணில் வேண்டுகோள். நாட்டுக்குள் புதிய பொருளாதாரத்தை ஏற்படுத்த தாம் அர்ப்பணித்திருக்கும் வேலை திட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் சென்று நாட்டில் அனைத்து மக்களையும் பாதுகாப்பதற்காக எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி மக்கள் ஆணையை பெற்றுத் தருமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். நாடு எதிர்கொண்டுள்ள நெருக்கடிகளுக்கு தேசிய மக்கள் சக்தி தீர்வு வழங்கும், அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. நாடு எதிர்கொண்டுள்ள நெருக்கடி நிலைமைகளுக்கு தேசிய மக்கள் சக்தியே தீர்வு வழங்கும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரணிலை ஆதரிக்கும் வேலுக்குமாரின் முடிவுக்கு கண்டி மக்கள் புத்திஜீவிகள் அமோக வரவேற்பு. தொழில் வாய்ப்புகள் ஊக்குவிக்கப்படும், நாமல் கூறுகின்றார். நாட்டுக்கு பொருத்தமான பொருளாதார சமூக மாற்றங்களை கொண்டு வர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்று வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியல் நலனுக்காக கட்சி தாவுபவர்கள் தங்கள் கட்சியில் இல்லை என்கிறார் சஜித். எனது அரசியல் அணியில் உள்ளவர்கள் அரசியல் நலனுக்காக கட்சி தாவலில் ஈடுபடாதவர்கள். எனது அணியில் உள்ளவர்கள் மதுபான சாலை அனுமதி பத்திரம், காணி உறுதிப்பத்திரம், பணம் போன்றவற்றுக்காக கட்சி தாவாதவர்கள். இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கேஸ் போட்டில் சின்னம் ஜனாதிபதி ரணிலுக்கு கிடைத்த இறைவனின் ஆசீர்வாதமாகும், ஐக்கிய தேசிய கட்சியின் ஆசு மாரசிங்க கூறுகின்றார். நாடாளுமன்றம் 21ஆம் தேதி மாத்திரம் கூடும். நாடாளுமன்ற அலுவல்கள் குழுவில் தீர்மானம். ஆகஸ்ட் மாத இரண்டாம் அமர்வு வாரத்துக்கான நாடாளுமன்ற அமர்வை 21ஆம் தேதி புதன்கிழமை மாத்திரம் கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கடந்த வாரம் கூடிய நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹனதீர தெரிவித்தார். நேர்மையான அரசியல்வாதி சஜித்திடம் இலங்கை நாட்டை ஒப்படைக்கலாம், அதனால் அவரை ஆதரிக்க முடிவெடுத்தோம் என்கிறார் ரிஷாட். திருகோணமலை கோணேஸ்வரர் ஆலயத்தில் நிர்வாகத்தை குழப்பி சிங்கள பௌத்தமயமாக்க கிழக்கு ஆளுநர் முயற்சி. கஜேந்திரன் எம்பி சரமாரியாக கிழக்கு ஆளுநர் மீது குற்றச்சாட்டு. ஜனக்கவிடம் 3 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்ற கட்சித் தலைவரும் செயலாளரும் விளக்கமறியலில். ஐக்கிய இலங்கை பொதுஜன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக ஜனக ரத்நாயக்கவை பெயரிட 3 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றமைக்காக கைதானவர்கள் நேற்று நீதிமன்ற முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது அந்த கட்சியின் தலைவர் மற்றும் செயலாளரை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவராக நீதியரசர் RM Sohitha Rajakaruna நியமனம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவராக நீதியரசர் RM Sohitha Rajakaruna நியமிக்கப்பட்டுள்ளார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவராக RM Sohitha Rajakaruna இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவராக கடமையாற்றிய நிசங்க பந்துல கருணாரத்ன வெளிநாடு சென்றுள்ள நிலையில் அவர் நாடு திரும்பும் வரை இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்கவும்